கைஸ், நம்ம கூலி படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ தெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த போஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் அஃபீஷியல் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட பிஸ்னஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் ஆயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கோர் பிஸ்னஸ் வந்து கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருக்கு ஒரு ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காராமா. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிட்டாரு. பார்த்துட்டு பயங்கரமாக வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மிரட்டலாம் வந்திருக்கு, வேற லெவலில் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக தேட்டரில் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்க்க போகிறாங்க. ரொம்ப thanks Lokesh அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிரட்டலாம் வந்திருக்குது, வேற லெவலில் வந்திருக்குது. தென் நம்ம நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் இன்டர்வியூலாம் சொல்லியிருந்தாங்க, படம் வந்து நான் பார்த்துட்டேன், படம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிட்டேன், அந்தளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வந்திருக்கு, நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க அப்புறம் மாதிரிலாம் பயங்கர எங்கேஜிங்காக வந்து பேசியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி படத்தோட அப்டேட்ஸை பொறுத்தளவுக்கு மந்த் எண்டில் நம்மளுக்கு படத்தோட First Single வரப்போகுது, சிக்கிட்டு வைப்பு. அதே மாதிரி இந்த சாங்கை பார்த்தீங்கன்னா ரிலீசிஸ்ட் வந்து டிஆர் ராஜேந்திரன் பண்ணியிருக்காரு. தென் நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் பண்ணியிருக்காரு. தென் இந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட ரேப்பிங்கும் இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டெடிக்கேட்டடாக இந்த சாங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் காத்துட்டு இருக்குது நம்மளுக்காக கூலி படத்துலேருந்து. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா படத்தோட second single, first single, second single and teaser இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூலி படத்தோட செலிப்ரேஷனாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் தான் பார்த்தீங்கன்னா படத்தோட ப்ரமோஷனு இந்த மாதிரி ஒர்க்குங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டேஸாக இருக்கும். ஸோ படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வரப்போது நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா செம்மையான இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்க போறாரு. அந்த ஒரு இன்டர்வியூஸ்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. தென் நம்ம கூலி படத்தோட நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மெதுவாக வெளியே வருது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பர் ஸ்டார் பார்த்துட்டாரு. அதே மாதிரி படத்தோட First Single month end வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மேலும் வந்து நம்ம ஜெயிலர் டூ கூலி படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.